பாமக நிறுவனர் Ramadoss க்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வந்த நிலையில் அவர்கள் இருவரும் திடீரென சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே பாமக நிறுவனர் டாக்டர் Ramadoss, பாமக தலைவர் அன்புமணி இடையே மோதல் நீடித்து வருகிறது. அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை போன்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறிய Ramadoss, அன்புமணிக்கு ஆதரவு அதிகம் உள்ள மண்டலங்களை குறிவைத்து அங்குள்ள நிர்வாகிகளை மாற்றி வந்தார். அதே சமயம் பழைய நிர்வாகிகளே பொறுப்பில் நீடிப்பதாக அன்புமணி அறிவிப்பு வெளியிட்டு வந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த Ramadoss, அன்புமணியும் பாமகவில் இருந்து நீக்கப்படுவாரா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு வரும் வியாழக்கிழமை, அதாவது இன்று முக்கிய முடிவு அறிவிக்கப்படும் என கூறியிருந்தார். இந்நிலையில் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் Ramadoss ஐ அன்புமணி சந்தித்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார். சுமார் 45 நிமிடம் நீடித்த இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய பாமக நிர்வாகிகள் நியமனத்தை நிறுத்த வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியதாகவும் அதற்கு Ramadoss திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. செயல் தலைவர் பதவியை அன்புமணியை ஏற்க கூறியதால் உடன்பாடு ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து பேச்சுவார்த்தையை முடித்துக் கொண்டு அன்புமணி புறப்பட்டு சென்றார். Ramadoss க்கும் அன்புமணிக்கும் இடையே இன்று சமாதானம் ஏற்பட்டு மோதல் போக்கு முடிவுக்கு வரும் என ஆர்வத்துடன் எதிர்பார்த்திருந்த பாமகவினருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதனிடையே பாமக நிறுவனர் Ramadoss ஐ ஆடிட்டர் குருமூர்த்தி தைலாபுரத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது குறிப்பிடத்தக்க நகர்வாக பார்க்கப்படுகிறது.